நம்ம தல அஜித் அவர்கள் விடாமுயற்சி படத்தை விடாம பல மாசமா முயற்சி பண்ணி நடிச்சு வர நிலையில இப்போ அவரோட அடுத்த படத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. விடாமுயற்சி படத்தை முடிச்சிட்டு மைத்ரி மூவிஸ் தயாரிப்புல ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன்ல தல அஜித் அவர்களோட அடுத்த படம் நடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைக்கிறதாவும் படம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகணும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தல அஜித் குமார் அவர்களோட அறுபத்தி மூணாவது படமான இந்த படத்துக்கு குட் பேட் அக்லின்னு சொல்லி படத்துக்கு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பு வர ஜூன் மாதத்திலிருந்து தொடங்கப்படும் சொல்லியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ட்ரிபிள் ஏ மாதிரி மோசமான படமும் கொடுத்திருக்காரு, மார்க் ஆண்டனி மாதிரி நல்ல படமும் கொடுத்திருக்காரு. நம்ம தல அஜித் அவர்களே வருஷத்துக்கு ஒரு படம் தான் ரிலீஸ் பண்றாரு. ட்ரிபிள் ஏ மாதிரி மொக்க படமா இல்லாம மார்க் ஆண்டனி மாதிரி ஒரு சூப்பரான படமா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாம் ஆசைப்படுறாங்க. விடாமுயற்சி படமே இன்னும் முடியாம ஷூட்டிங் போயிட்டு இருக்க நிலையில அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் டேட்டோட அனௌன்ஸ் பண்ணது கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்குது. படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் ரிலீஸ் ஆனதுல இருந்து இந்த போஸ்டர் தான் சோசியல் மீடியா ஃபுல்லா பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. மார்க் ஆண்டனி மாதிரியே இந்த படமும் வேற லெவல்ல இருக்கும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க.